வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது நாட்டின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். அமைச்சர்கள், ராஜாங்க அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்களுக்காக அரசு நிதியை செயலாளர்கள் அனுமதிக்க கூடாது என்ற பிரேரணை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றம். அரசாங்க தரப்பினர் இன்றும் சபை அமர்வினை புறக்கணித்தனர். வவுனதீவில் துப்பாக்கி சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்த போலீஸ் அதிகாரிகள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பம். இனி உள்நாட்டு செய்திகள். சோதனை சாவடியில் கடமையாற்றிய 2 போலீஸ் உத்தியோகத்தர்கள் சந்தேகத்துக்கிடமான முறையில் உயிரிழந்தமை தொடர்பிலான விசாரணைகளுக்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் குழுவினர் மட்டக்களப்பு வவுனதீவுக்கு அனுப்பப்பட்டுள்ளனர். போலீஸ் மா அதிபர் பூஜித் ஜெயசுந்தரவின் பணிப்புரைக்கமைய இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் போலீஸ் அத்தியட்சகர் ஒருவரின் தலைமையில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசேட விசாரணை குழு அந்த பகுதிக்கு சென்றுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் போலீஸ் அத்தியட்சகர் ருவான் குணசேகர குறிப்பிட்டார். மட்டக்களப்பு வவுனதீவு பகுதியில் சந்தேகத்துக்கிடமான முறையில் உயிரிழந்த 2 போலீஸ் உத்தியோகத்தர்களின் சடலங்கள் மீட்கப்பட்டிருந்தன. நேற்றிரவு வவுனதீவு பகுதியில் ஸ்தாபிக்கப்பட்ட சோதனை சாவடியில் கடமையில் ஈடுபட்டிருந்த 2 போலீஸ் கான்ஸ்டபிள்களை இவ்வாறு உயிரிழந்தனர். நேற்று மாலை 6 மணி முதல் 2 உத்தியோகத்தர்களும் சோதனை சாவடியில் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். இன்று அதிகாலை இருவரின் சடலங்கள் அப்பகுதியில் இருந்து மீட்கப்பட்டிருந்தன. இருவரின் உயிரிழப்புக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை. காலி, உடுகம மற்றும் மட்டக்களப்பு கல்முனை பகுதிகளைச் சேர்ந்த 35 மற்றும் 28 வயதான இருவரே உயிரிழந்துள்ளனர். மட்டக்களப்பு நீதவான் மற்றும் சட்ட வைத்திய அதிகாரி ஆகியோர் சம்பவ இடத்துக்கு சென்று ஆய்வுகளை மேற்கொண்டுள்ளனர். பிரேத பரிசோதனைகளுக்காக சடலம் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. அமைச்சர்கள், ராஜாங்க அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்களுக்காக அரசு நிதியை செயலாளர்கள் அனுமதிக்க கூடாது என்ற பிரேரணை 122 வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் பாட்டலி சம்பிக்க ரணவக்கவினால் சமர்ப்பிக்கப்பட்ட பிரேரணைக்கு எதிராக எந்த ஒரு வாக்கும் அளிக்கப்படவில்லை. பாராளுமன்ற அமர்வு தற்போது நடைபெற்று வருவதுடன் ஆளும் கட்சியினர் இன்றும் சபை அமர்வை புறக்கணித்திருந்தனர்.
2018
2018ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 14ஆம் தேதி நிறைவேற்றப்பட்ட அரசாங்கத்துக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணையின் இரண்டாவது பிரிவுக்கு அமைய அமைச்சரவை கலைக்கப்பட்டுள்ளதாக சபாநாயகரின் உத்தியோகபூர்வ அறிவிப்பை இந்த சபை ஏற்றுக்கொண்டுள்ளது. மஹிந்த ராஜபக்ச உள்ளிட்ட அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை இல்லை என்ற பிரேரணையும் சபையில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அரசியலமைப்பின் 148வது சரத்துக்கு அமைய அதிகாரம் வழங்கப்பட்டுள்ள அரசு நிதி தொடர்பான பூரண நிர்வாகம் பாராளுமன்றத்திற்கே உள்ளது. 2018ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 15ஆம் தேதி முதல் அமைச்சர்கள், ராஜாங்க அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்கள் மற்றும் அவர்களின் தனிப்பட்ட அலுவலக ஊழியர்களுக்கான சம்பளம் உள்ளிட்ட கொடுப்பனவுகளை வழங்குவதற்கு அரசு நிதியினூடாக எந்தவொரு செலவையும் அனுமதிப்பதற்கு அமைச்சின் செயலாளர்களுக்கு எவ்வித அதிகாரமும் இல்லை எனவும் அமைச்சர்கள், ராஜாங்க அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்களின் வெளிநாட்டு பயணம், ஹெலிகாப்டர்களை பயன்படுத்துதல், உள்ளக விமான பயணங்களுக்கான செலவுகளை வழங்குவது தடை செய்யப்பட்டுள்ளதுடன் இந்த பிரேரணையை மீறி எவரேனும் செயற்பட்டால் அவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்பது தொடர்பான பிரேரணையை இந்த பாராளுமன்றம் நிறைவேற்றியுள்ளது.
එම යෝජනාව ස්ථිර කරනවාද?
මම ස්ථිර කරනවා.
நான் வழிமொழிகிறேன். இந்த நாட்டில் தற்போது சட்டப்பூர்வமற்ற அரசாங்கம் ஒன்றே காணப்படுகிறது. பாராளுமன்றத்தில் நம்பிக்கையில்லா பிரேரணையூடாக தோற்கடிக்கப்பட்ட சட்டப்பூர்வமற்ற பிரதமர் மற்றும் அமைச்சர்களே உள்ளனர். இந்த நாட்டின் அரசு நிதி நிர்வாகம் பாராளுமன்றத்திற்கே உள்ளது. அதற்கமைய அமைச்சர்கள், ராஜாங்க அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்கள் அலுவலக ஊழியர்களுக்கான சம்பளம் உள்ளிட்ட கொடுப்பனவுகளை செலுத்த வேண்டாம் எனவும் பயணங்கள் மற்றும் ஏனைய விடயங்களுக்கு நிதி செலவிட வேண்டாம் என செயலாளர்களுக்கு அறிவிக்குமாறு சபாநாயகரிடம் நாம் கேட்டுக்கொள்கிறோம்.
මේ යෝජනා ස්ථිරත්වය අපි ගරු කතානායකතුමාගෙන් ඉල්ලා සිටිනවා.
தாம் செயற்பட்ட விதம் தொடர்பில் சபாநாயகர் கரு ஜெயசூரிய பாராளுமன்றத்தில் இன்று கருத்து தெரிவித்திருந்தார்.
මම විශ්වාසයෙන් යුතුව ගෞරවයෙන් මම මේ සභාවට කියන්න කැමතියි.
நவம்பர் 27ஆம் தேதி காலையிலிருந்து இன்று வரை சட்டத்திற்கு அமையவே நான் செயற்பட்டேன் என்பதில் தெரிவித்துக் கொள்கிறேன். சர்வதேச பாராளுமன்ற ஒன்றியத்தின் ஆலோசனைக்கு அமையவே நான் செயற்பட்டேன். அத்துடன் பொதுநலவாய அமைப்பின் சட்டத்திட்டங்களுக்கு அமையவே நான் செயற்பட்டு வருகிறேன். அதனை போன்று தற்போதைய பாராளுமன்ற சம்பிரதாயங்களுக்கு அமையவே நான் செயற்பட்டுள்ளேன். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நான் பக்கச்சார்பாக செயற்படவில்லை என்பதனை மனசாட்சியுடன் கூறிக்கொள்கிறேன். பாராளுமன்றத்தில் அங்கீகரிக்கப்பட்ட 6 கட்சிகள் உள்ளன. இந்த 123 பேருக்குள் 4 கட்சிகள் அடங்குகின்றன. அதற்கமைய பெரும்பான்மையானோரின் கருத்திற்கமையவே நான் செயற்பட்டுள்ளேன்.
ඒ හයෙන් පක්ෂ හතරක් නියෝජනය වෙනවා මේ 123ට. ඒ අනුව මම ක්‍රියා කළේ බහුතර මතය අනුව.
பாராளுமன்ற கட்டட தொகுதியில் சபை உறுப்பினர்கள் சிலர் தெரிவித்த கருத்து அடுத்து.
ஜனாதிபதியுடனான கலந்துரையாடல் எத்தனை மணிக்கு ஆரம்பமாக உள்ளது?
4 மணிக்கு.
ஐக்கிய தேசிய கட்சியுடனா?
இல்லை, ஐக்கிய தேசிய முன்னணியுடன்.
එක එකට තියෙනවා.
நாங்கள் சந்திப்பதற்கு நேரம் கேட்டிருந்தோம். இரவு 7 மணிக்கு சந்திப்பதாக கூறியுள்ளார்.
எந்த விடயங்கள் தொடர்பில் இன்றைய கலந்துரையாடல் இடம்பெறவுள்ளது?
இன்று நாட்டில் பாரிய பிரச்சினை காணப்படுகின்றது. பெரும்பான்மையானவர்களின் கோரிக்கையை அவர் நிறைவேற்ற வேண்டும். ஜனாதிபதி இன்று ஒரு தீர்மானத்தை எடுப்பார் என்று நான் நம்புகிறேன். நாங்கள் எங்களது பெரும்பான்மையை நிறைவேற்றியதன் பின்னர் அனைத்தும் சாத்தியமாகும் என நான் நினைக்கிறேன்.
ඒක සාර්ථක වෙයි කියලා අපි විශ්වාස කරනවා.
நாட்டில் தற்போதைய நிலை தொடர்பில் சபாநாயகர் ஜனாதிபதிக்கு விளக்கமாக தெரிவித்துள்ளார் என நான் நினைக்கிறேன். எதிர்வரும் 2-3 நாட்களுக்குள் இதற்கான தீர்வு கிடைக்கும்.
කොහොමද මේක යථා තත්ත්වයට පත් කරන්න කියන එක සාකච්ඡා කරලා විසඳගන්න.
பாராளுமன்றத்தில் பெரும்பான்மையை காண்பிக்க முடியாதவர்கள் பாராளுமன்ற அமர்வுக்கு வராமல் ஒவ்வொரு கதைகளை சொல்லிக் கொண்டிருக்கின்றனர். இப்போதாவது பெரும்பான்மை இருக்கும் இடத்திற்கு நாட்டை வழிநடத்தி செல்வதற்கு இடமளிக்குமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
ජනතාව ගැන හිතන්න කියන එක තමයි අපි කාටත් කියන්නේ.
අද
தமிழ் தேசிய கூட்டமைப்பில் உள்ளவர்களும் எங்களுடன் இணைய தயாராக இருக்கின்றார்கள். நாங்கள் எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்பதை எதிர்பார்த்துள்ளோம்.
ඊයේ සාකච්ඡාවක් කරලා දෙනවා කොහොමද එක්සත් ජාතික පක්ෂයත් එක්කලා මේ විදිහට එකතු වෙන්නේ කියලා. ඉතින් අපි බලාගෙන ඉන්නවා වෙන දේවල් සම්බන්ධයෙන්.
பாராளுமன்றத்தை சம்பிரதாயபூர்வமாக கூட்டினால் நாங்கள் அமர்வுகளுக்கு நிச்சயமாக செல்வோம்.
තුමා කියලා තියෙනවා. ඒ සම්ප්‍රදාය අනුව රැස් කරාම අපි සභාවට ඒක එදාට බලන්න පුළුවන් වැඩක්.
இந்த பிரச்சினைக்கு ஜனாதிபதி ஒரு தீர்வை எடுப்பார் என்று முழு நாட்டு மக்களும் எதிர்பார்த்துள்ளனர்.
බලාගෙන ඉන්නවා විසඳුමක් ගනී කියලා.
இன்றைய பாராளுமன்ற அமர்வு தொடர்பான செய்திகளை அறிக்கையிடுவதற்காக அங்கு சென்ற எமது பாராளுமன்ற செய்தியாளர் ராசலிங்கம் ரவிரகுவை தற்போது இணைத்துக் கொள்கிறோம். வணக்கம் ரவிரகு.
பாராளுமன்றத்தில் இன்று சமர்ப்பிக்கப்பட்ட பிரேரணைக்கு 122 வாக்குகள் அளிக்கப்பட்டு நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து இன்றைய சபை அமர்வு எதிர்வரும் 5ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக அரச நிதியை அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள் மற்றும் ராஜாங்க அமைச்சர்கள் மற்றும் அவர்களுடைய தனிப்பட்ட பிரத்யேக உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் பயன்படுத்துவதை அனுமதிப்பதற்கான அதிகாரம் ஒவ்வொரு அமைச்சுகளினதும் செயலாளருக்கு இல்லை என்பதை வலியுறுத்தும் வகையில் இந்த பிரேரணை சமர்ப்பிக்கப்பட்டு நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இந்த பிரேரணையானது பாராளுமன்ற உறுப்பினர்களான ராஜித சேனாரத்ன, ரவி கருணாநாயக்க, பாட்டலி சம்பிக்க ரணவக்க, அர்ஜுன ரணதுங்க மற்றும் மனோ கணேசன் ஆகியோரால் இந்த பிரேரணை சமர்ப்பிக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. ஆகவே இந்த பிரேரணை மீதான விவாதத்தின் போது இந்த வருடத்திற்கான வரவு செலவு திட்டத்தின் போது ஒதுக்கப்பட்ட நிதியை தற்போது ஸ்தாபிக்கப்பட்டிருக்கக்கூடிய அரசாங்கத்தினால் அதனை இடைநிறுத்தப்பட்டு புதிய செயற்திட்டங்களுக்கு பயன்படுத்துவதாக குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. ஆகவே உரிய வகையில் அந்த நிதி கையாளப்பட வேண்டும் எனவும் இதன் போது வலியுறுத்தப்பட்டிருந்தது. தொடர்ந்தும் நியூஸ் ஃபர்ஸ்டோடு இணைந்திருங்கள். பாராளுமன்ற அமர்வின் போது இடம்பெற்ற அனைத்து தகவல்களையும் கொண்டு வருவதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம். நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக பாராளுமன்றத்திலிருந்து ராசலிங்கம் ரவிரகு.
நன்றி ரவி ரகு. இன்றைய பாராளுமன்ற அமர்வில் இடம்பெற்ற முழுமையான செய்திகளை இரவு 8 மணி எமது பிரதான செய்திகளில் எதிர்பாருங்கள். திருகோணமலை மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் இன்று கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
மூதூர் பிரதேச செயலகத்திற்கு முன்பாக இந்த கவனஈர்ப்பு போராட்டம் இடம்பெற்றது. அமைதியான முறையில் வாயை கருப்பு துணியால் கட்டியவாறு தமது கோரிக்கைகள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தி இவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டம் இடம்பெற்ற இடத்திற்கு வருகை தந்த மூதூர் உதவி பிரதேச செயலாளர் போராட்டக்காரர்களுடன் கலந்துரையாடியதுடன் அவர்களின் கோரிக்கை அடங்கிய மகஜரையும் பெற்றுக் கொண்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
இந்த மக்கள் புலம்பெயர்ந்து இருக்கும் மக்களுடன் கையேந்தி நிற்கும் நிலை மாற வேண்டும். இலங்கை அரசு ஐநாவோடு சேர்ந்து இந்த மக்களுக்கான விரைந்து விரைவான ஒரு தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு.
இந்த நாட்டில் முக்கிய பிரச்சனை எதுவும் இல்லை. காணி படிப்படியாக விட்டு கொண்டு வாருங்க, அது எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமா இருக்கு. இதே மாதிரி எங்கள் கைது செய்யப்பட்ட ஒரு பிள்ளைகளையும் அவர்களையும் வெளிச்சத்தை கொண்டு வந்து அவர்கள் உங்களோட பிள்ளைகள் மாதிரி நினைச்சு கொள்ளுங்கள். என்ன தவறு இவங்க செய்தாங்களே ஊடகங்களுக்கு காட்டுங்க. அதே மூலம் அந்த பிள்ளைகளை படிப்படியாக விடுறதுக்கு ஒரு ஒழுங்கு செய்யுங்கள். இந்த மக்களுடைய கண்ணீரை துடைக்கிறது இங்க எந்த கட்சிக்கும் மாறலாம், எங்களுக்கு அதை பற்றி ஆட்சேபனை இல்லை. நாங்கள் இருக்கோம், மக்கள் ஓட்டு போட்டா தான் நீங்க திரும்ப போட்டுக்கு எலெக்ஷனுக்கு வரலாம். அது சிந்தை செயல்பட்டா போதும்.
எந்த நாளும் இன்றைக்கு இந்த முறை இருக்கிறேன், நான் அடுத்த முறை இருக்கிறேன்னு என்னமோ எனக்கு தெரியல. பாம்பு கடிச்சு ஐஸ்ல உணர்ந்து இருந்த வடிவா வந்திருக்கேன் சகோதரங்களுக்காண்டி. எங்களோட சகோதரங்கள் எங்க நான் இருந்தா எங்களோட சகோதரங்களை தேடி கண்டுபிடிச்சு தாங்க. அந்த எங்களுக்கு இது எந்த லட்சமும் தேவையில்லை. எங்களுக்கு எங்களோட சகோதரங்களை நீங்க தேடி கண்டுபிடிச்சு தாங்க.
இம்முறை கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சைக்கு 13 கைதிகள் தோற்றுள்ளனர்.
இவர்களில் 12 பேர் வெலிக்கடை மற்றும் கொழும்பு விளக்கமறியல் சிறைச்சாலைகளில் அமைக்கப்படவுள்ள மத்திய நிலையங்களில் பரீட்சைக்கு தோற்றவுள்ளனர். மற்றுமொரு கைதி வட்டரைக்க சிறைச்சாலையில் அமைக்கப்படவுள்ள பரீட்சை நிலையத்தில் தமிழ் மொழி மூலம் பரீட்சைக்கு தோற்றவுள்ளார். இதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தியடைந்துள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களத்தின் ஊடக பேச்சாளர் துஷார உபுல்தெனிய குறிப்பிட்டார். இதேவேளை மாத்தறை, காலி மற்றும் தங்காலை ஆகிய பகுதிகளில் 560க்கும் மேற்பட்ட விசேட தேவையுடைய மாணவர்கள் பரீட்சைக்கு தோற்றவுள்ளனர். மகரகம வைத்தியசாலையில் சிகிச்சை பெறும் மாணவர் ஒருவரும் டெங்கு காய்ச்சலால் பேராதனை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் மாணவர் ஒருவரும் இம்முறை கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சையில் தோற்றவுள்ளனர். குறித்த மாணவர்களுக்காக அந்த பகுதிகளிலேயே பரீட்சை நிலையங்கள் ஸ்தாபிக்கப்படவுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் சனத் பி பூஜித தெரிவித்துள்ளார். இதேவேளை எதிர்வரும் டிசம்பர் 25ஆம் திகதி பரீட்சை வினாத்தாள்களை மதிப்பீடு செய்யும் பணிகள் ஆரம்பிக்கப்படவுள்ளதாக வெளியான தகவல் உண்மைக்கு புறம்பானது எனவும் அவர் கூறியுள்ளார். அன்றைய தினம் விடுமுறை தினம் எனவும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் குறிப்பிட்டுள்ளார். இம்முறை கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை எதிர்வரும் 3ஆம் திகதி முதல் 12ஆம் திகதி வரை நடைபெறவுள்ளது. 6,56,641 பரீட்சார்த்திகள் இம்முறை பரீட்சையில் தோற்றவுள்ளனர்.
அந்த தகவலோடு நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. இன்றைய பாராளுமன்ற அமர்வில் இடம்பெற்ற முழுமையான தகவல்களை எமது 8 மணி பிரதான செய்திகளில் எதிர்பாருங்கள். வணக்கம்.